இந்த போதை பழக்க நோய், அதாவது சப்ஸ்டன்ஸ் அடிக்டிவ் டிஸார்டர் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் ரொம்ப பரவலாக இருக்கக்கூடிய ஒரு நோய். இது ஒரு தனி மனித பிரச்சனை மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டோட பிரச்சனையாகவும் ஒரு சமூகத்தோட பிரச்சனையாகவும் மாறுது. ரீசெண்டாக இந்தியாவில் நடந்த சர்வே படி பத்துலேருந்து எழுபத்தைந்து வயசுக்காரங்களில் பதினஞ்சு கோடிக்கு மேலானோர் மதுபான பழக்கத்தையும், மூணு கோடிக்கு மேலானோர் கேனபிஸ் அதாவது இந்த கஞ்சா பழக்கத்தையும், ஒரு கோடிக்கு மேலானோர் தூக்க மாத்திரையை அதிகமாக யூஸ் பண்ணுறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் இதை நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க, நான் ஒன்றும் அடிக்ட் கிடையாது, எப்பயாவது தான் போதைப் பொருள் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ ஒருத்தர் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாருங்கிறத இந்த ஆறு விஷயத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, டிசையர். ஒருத்தர் ஒரு போதைப் பொருளை யூஸ் பண்ணுறதுல அளவுக்கு அதிகமாக ஆசை தெரிவிப்பார். ரெண்டாவது, லாஸ் ஆஃப் கண்ட்ரோல். அதை கட்டுப்படுத்துறதுல கஷ்டப்படுவாங்க. மூணாவது, வித்ட்ரால். ஒருத்தர் ஒரு போதைப் பொருளை அளவுக்கு அதிகமாக எடுத்துட்டு திடீர்னு ஸ்டாப் பண்ணுறப்போ உடம்புல நிறைய சிம்டம்ஸ் வரும். தூக்கமின்மை, எரிச்சலாக இருக்கிறது, படபடப்பு, கை நடுக்கம் போன்ற சிம்டம்ஸ். நாலாவது, டாலரன்ஸ். ஒரு போதைப் பொருளை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ அதை மேலும் மேலும் அதிகரிச்சுட்டே போவாங்க. அஞ்சாவது, நெக்லெக்ட். போதைப் பொருளையே வாழ்க்கையோட மையமாக கொண்டுட்டு இருக்கிறனால மற்ற பொழுதுபோக்கு பொறுப்புகள் அதுலேருந்து விலகி இருப்பாங்க. ஆறாவது, யூஸ் டிஸ்பைட் ஹார்ம். அதாவது இந்த போதைப் பொருள்னால மனநலம் மற்ற உட உடல் நலத்தில் பிரச்சனை வருது அப்படிங்கிறது தெரிஞ்சும் அதை யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த போதை பழக்க நோய் மூளையை பாதிக்கக்கூடிய ஒரு நோய். கவுன்சிலிங் மற்றும் மாத்திரைகள் மூலமாக இதை நம்மளால் குணப்படுத்த முடியும். உங்கள் குடும்பத்திலேயோ அக்கம் பக்கத்துலேயோ ஒருத்தர் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி கஷ்டப்படுறாருன்னா அது அவரோட குணாதிசயம் அப்படின்னு சொல்கிறத விட அவரை ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து கவுன்சிலிங் மற்றும் மாத்திரைகள் கொடுக்கறனால இதுலேருந்து நம் அவரை குணப்படுத்த முடியும். போதை பழக்கம் இல்லாத சமூகத்தை உருவாக்குவோம்.